நாடார்களின் ஆர்ப்பாட்டம், நாடார்களின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், நாடார்களின் ஆர்ப்பாட்டம், நாடார்களின் ஆர்ப்பாட்டம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். திருச்சி சிவா மன்னிப்பு கேள், திருச்சி சிவா மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். திருச்சி சிவா மன்னிப்பு கேள், திருச்சி சிவா மன்னிப்பு கேள். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நாடார்களின் ஆர்ப்பாட்டம், நாடார்களின் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். திருச்சி சிவாவை கைது செய், திருச்சி சிவாவை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். திருச்சி சிவாவை கைது செய், திருச்சி சிவாவை கைது செய். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நாடார்களின் ஆர்ப்பாட்டம், நாடார்களின் ஆர்ப்பாட்டம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். திருச்சி சிவாவை மன்னிப்பு கேள்.
திருச்சி சிவா மூலமாக காமராஜர் மேட்டரை வந்து கையில் எடுத்துட்டாங்க. அதாவது நாடார் சங்கங்கள் திருச்சி, அதாவது அஜித் குமாரோட கொலை மேட்டரில் தொடர்ந்து வந்து பெரிய அழுத்தத்தை கொடுத்துட்டு இருக்க காரணத்தினால இந்த விஷயத்துல வந்து திருச்சி சிவா மூலயமா பெருந்தலைவர் விஷயத்தை கையில் எடுத்து டைவர்ட் பண்ணால் அஜித் குமாரோட மேட்ரு வந்து டைவர்ஷன் கிடைக்கும், அந்த கொலை குற்றத்திலேருந்து திமுக தன்னை காப்பாற்றிக் கொள்ளலான்ற ஒரு விஷயத்தினால தான் இன்னைக்கு வந்து இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்களோன்ற சந்தேகம் எங்களுக்கு எழுது. ஏன்னா அஜித் குமார் வந்து இன்னைக்கு வந்து ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடியவர்களால் அடித்து பலை படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த படுகொலை தொடர்ந்து இன்னைக்கு இருபத்தி நாலு பேரோட காவல்துறை மரணம் வந்து வெளியில வருது, காவல்துறையில் லாக்அப் டெத் வருது. அப்போ அந்த லாக்அப் டெத்தை மறைக்கிறதுக்காக எதை செஞ்சால் நாடார்கள் அந்த போராட்டத்தை வந்து டைவர்ட் பண்ணலாம் அப்படின்ற காரணத்துக்காக இன்னைக்கு திருச்சி சிவா மூலயமா பெருந்தலைவருடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் வேலையை செய்யறாங்க. அதாவது வந்து என்ன சொல்றான் அந்த பைத்தியக்காரன், அதாவது பெருந்தலைவர் வந்து சாவர நேரத்தில் கையை பிடிச்சி நீ தான் தமிழ்நாட்டை காப்பாற்றணும், எப்படி அது மனைவியார் துணைவியார் இணைவியார்னு ஒருத்தனை கட்டியிருக்கான், கெட்டினவனை வந்து பெருந்தலைவர் கையை பிடிச்சி காப்பாற்றினார். பெருந்தலைவருடைய கடைசி உயிர் மூச்சு வரை திராவிடத்திற்கு எதிராக செயல்பட்டவர் பெருந்தலைவர், உண்மைக்கும் நேர்மைக்கும் எடுத்துக்காட்டாக செயல்பட்டவர். இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் இவன் பொறுப்புக்கு வரும்போது இவனோட சொத்து மதிப்பு என்ன, இன்னைக்கு திருச்சி சிவா பரதேசியோட சொத்து மதிப்பு என்ன? பெருந்தலைவர் காமராஜ் சாகும் போது அவர் பாக்கெட்ல வெறும் நூத்தி பதினாறு ரூபா இருந்துச்சு. இன்னைக்கு திருச்சி சிவாவோட சொத்து மதிப்பு வெறும் நூத்தி பதினாறு ரூபா தான் இருக்கா? இந்த நாயெல்லாம் வந்து ஐயா பெருந்தலைவர் காமராஜர் பேசுற அளவுக்கு வந்து ஆயிப்போச்சு. இதை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட முதலமைச்சர் வந்து கண்டிக்கணும், இல்லைன்னா அவர் ரசிக்கிறாரான்னு நாங்கள் கேட்கிறோம். அதாவது நாங்கள் திருச்சி சிவா வீடியோ மட்டும் முற்றுகை போராட்டம் இல்லை, அவருடைய பொதுச் செயலாளர் பதவியும் ராஜ்யசபா பதவியும் பறிக்கப்படவில்லை என்றால் அறிவாலயத்தை முற்றுகையிடும். நாடார் அமைப்புகளையும் பெருந்தலைவர் பக்தர்களையும் சமுதாய தொண்டர்களையும் ஒருங்கிணைத்து அறிவாலயத்தை முற்றுகையிட்டு விடமாட்டோம் என்றை தெரிவித்துக் கொள்கிறோம். அஜித் குமாரனுடைய கொலையை, காவல்துறை செய்த கொலையை, அவரோட மினிஸ்ட்ரியில் இருக்கவங்க செஞ்ச கொலையை மறைக்கிறதுக்காக திருச்சி சிவா போன்றவர்களை பயன்படுத்தி மாற்று பாதையில் இந்த விஷயத்தை திசை திருப்புறாங்கன்றதை நாங்கள் இந்த நேரத்தில் தமிழக அரசின் மீது இந்த குற்றத்தை பகிரங்கமாக சாட்டுறோம். திருச்சி சிவா பொது வெளியில மன்னிப்பு கேட்கணும். அவர் கட்சியிலிருந்து ராஜ்யசபா பதவியிலிருந்து திமுக தூக்கி எறிய வேண்டும். இது மற்றவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாகவும் ஒரு பாடமாகவும் அமைய வேண்டும். தமிழக அரசு இதை உடனடியாக செய்யலைன்னா வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்ட இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமா நாடார்கள் திமுகவுக்கு தக்க பாடத்தை புகட்டுவோம் என்பதை இந்த நேரத்தில் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாகவும் திமுக அரசிற்கு வன்மையாக எச்சரிக்கையாக நாங்கள் தெரிவிக்க கடமை.
நாடார்களின் ஆர்ப்பாட்டம். நாடார்களின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நாடார்களின் ஆர்ப்பாட்டம். நாடார்களின் ஆர்ப்பாட்டம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். திருச்சி சிவா மன்னிப்பு கேள். திருச்சி சிவா மன்னிப்பு கேள். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். திருச்சி சிவா மன்னிப்பு கேள். திருச்சி சிவா மன்னிப்பு கேள். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நாடார்களின் ஆர்ப்பாட்டம். நாடார்களின் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே. தமிழக அரசே, தமிழக அரசே. கைது செய், கைது செய். கைது செய், கைது செய். திருச்சி சிவாவை கைது செய். திருச்சி சிவாவை கைது செய். கைது செய், கைது செய். கைது செய், கைது செய். திருச்சி சிவாவை கைது செய். திருச்சி சிவாவை கைது செய். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நாடார்களின் ஆர்ப்பாட்டம். நாடார்களின் ஆர்ப்பாட்டம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். திருச்சி சிவாவை மன்னிப்பு கேள்.